வணக்கம், உங்கள் Lovely Chef. புரட்டாசி மாதம் பிறந்துருச்சு. வீட்டில் இனிமேல் வெஜிடேரியன் தான் அப்படின்னு நான்வெஜ் பிரியர்கள் சில பேர் கொஞ்சம் ஃபீல் பண்ணுவாங்க. என்ன பண்ணுறது, வீட்டோடு இருக்கோம், வெஜிடேரியன் சாப்பிட்டு தான் ஆகணும். அதனால் வீட்டில் சொல்கிறவங்க பேச்சையும் கேட்கணும். நம்ம நான்வெஜ் சாப்பிட்ட மாதிரி இருக்கணும், ஆனால் வெஜிடேரியன் சாப்பிடணும். வீட்லேயே சில இது இருக்குது, இந்த மஷ்ரூம், பெலாக்காய், அப்புறம் வந்து மீல் மேக்கர், சில இது இருக்குது. அது தேர்ந்தெடுத்தோம்னா அதான் நான்வெஜ் மாதிரியே இருக்கும், ஆனால் வெஜிடேரியன் தான் சா இது வரும். அதில் வந்து ஒரு தேர்ந்தெடுத்து ஒரு லெக் பீஸ் தான் இருக்கிற மாதிரி ஒரு பிரியாணி பார்க்க போகிறோம். அது வீடியோஸ் பார்த்துட்டு தெரிஞ்சுக்கோங்க என்னன்னு. ஏன்னா சொல்ல ஒரு சின்ன ட்விஸ்ட்டு, ஓகேங்களா? அதுதான் பார்க்க போகிறீங்க. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் மெயினாக. ஓகே, வீடியோஸ்குள்ளே போகலாமா? லெக் பீஸ் பிரியாணி பார்க்க போகிறோம். புண்ணிய மாதிரி. Thank you. இந்த மஷ்ரூம் வச்சு தான் நம்ம பிரியாணி பண்ண போகிறோம். மஷ்ரூம் லெக் பீஸ் பிரியாணின்னு பண்ண போகிறோம். இது பாருங்கள், இது பால் மஷ்ரூம்னு சொல்லுவாங்க இந்த மஷ்ரூம் பேர். இதை பார்க்குறதுக்கு நல்லா ஒரு leg piece, chicken leg piece இருக்குல்ல, அதே மாதிரி தோட்டத்தில் இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த இந்த பிரியா இந்த மஷ்ரூம் வந்து கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு இப்போ பிரியாணி பண்ண போகிறேன். நம்ம இப்போ இன்றைக்கி பண்ண போகிற பிரியாணி பேர் வந்து மஷ்ரூம் லெக் பீஸ் பிரியாணி. அது தேவையான பொருள் கட் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். வாங்க, இப்போ கட் பண்ணிவிட்டு நான் எல்லா பொருளையும் காமிக்கிறேன். அந்த முழுசாக இருந்த மஷ்ரூமை வந்து ஒன் பை ஃபோராக கட் பண்ணியாச்சு. நல்லா லெக் பீஸ் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த இந்த மஷ்ரூமை வச்சு தான் பிரியாணி பண்ண போகிறோம். அது தேவையான பொருளும் கட் பண்ணிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் காமிக்கிறேன் வாங்க. இது வெங்காயம், தக்காளி, இது புதினா, கொத்தமல்லி, அரை லெமனு, பச்சை மிளகாய், குடமிளகாய், இஞ்சி பூண்டு விழுது, தயிர். அது தாளிப்பு வந்து நான் போடும் போது வீடியோஸில் போகும்போது பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் அளவுக்கு இப்போ அரிசி எடுத்திருக்கேன். இது ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி ஊற்றணும். இப்போ நான் இதை ஊற வச்சுட்டு ஊற வைக்க போகிறேன். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி நான் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கழுவி கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஊற வைக்கலாம். அப்புறமேலு நம்ம பிரியாணி ரெடி பண்ணலாம். இப்போ ஊற வச்சுட்டு இது ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி ஊற்றணும். அளவு போகிறதுலேருந்து ஒன்றுக்கு ரெண்டுக்கு தண்ணி ஊற்றணும். நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம். இப்போ குக்கரில் வச்சுட்டு ஒரு ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ தாளிப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஏழு கிராம்பு, ஒரு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு அஞ்சு ஏலக்காய், ரெண்டே ரெண்டு பட்டை போட்டிருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. எண்ணெய் காஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ போட்டுடலாம். அப்படியே பொரியணும். பொரிஞ்சோன்னே வெங்காயத்தை ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ இது நான் இப்போ பொரிஞ்சிருச்சு. வெங்காயத்தை போட்டுடலாம். பச்சை மிளகாவையும் போட்டுடலாம்.
ரெண்டு ஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு பத்தலைன்னா அப்புறம் வேணும்னா போட்டுக்கலாம். எப்படின்னா நல்லா இதாக ப்ரௌனிஸ் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு ப்ரௌனிஸ் ஆகணும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடவாக தான் இருக்கணும். அந்த ரைஸ் போடுறதுக்குமா நல்லா உதிரி உதிரியாக இதாக இருக்கும். இப்போ என்ன பண்ணால் இஞ்சி பூண்டு விழுதை போட்டுடலாம். நல்லா இஞ்சி பூண்டு இது வதங்கல் நல்லா அந்த வா இஞ்சி பூண்டு போட்டோன்னே நல்லா ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு போட்டோன்னே நல்லா வாசனையாக நல்லா இருக்கணும். அந்த இஞ்சி பூண்டு வந்து கீழே சட்டியில் ஒட்டுற அளவு இருக்கணும். அப்போ தான் நம்ம இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சுன்னு அர்த்தம். இஞ்சி இஞ்சி பூண்டு வதங்கினோடனே தக்காளி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இஞ்சி பூண்டு வாசனை தான் அந்த பிரியாணிக்கு ரொம்ப நல்லது. பிரியாணிக்கு வந்து மெயினானது இந்த இஞ்சி பூண்டு தான். நல்லா பிரியாணி அந்த வாசனையை தூக்கி கொடுக்குறது இந்த இஞ்சி பூண்டு தான். நல்லா இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு, கீழே ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தக்காளி அந்த ஸ்டேஜில் தக்காளியை போட்டுடலாம். நல்லா நான் தக்காளி பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளி வச்சேன். தக்காளி வந்து ரொம்ப சேர்த்துக்க வேணாம் பிரியாணிக்கெல்லாம், கொஞ்சமாகவே போட்டால் போதும். ஏன்னா தயிர் வேறு போடுறோம். இப்போ ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. இது வேறு எதுவுமே போட போகிறதில்ல, மிளகாத்தூள் ஒன்றுமே போடுறதில்ல. அது இப்போ மிளகு மிளகு ஜீரகம் சோம்பு அது ஒரு பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டு தான் நல்லா பண்ண போகிறேன். இந்த பிரியாணி டிஃப்ரெண்ட்டாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அப்படியே இது வதங்கிட்டோம். கரம் மசாலா தூள் போட்டோன்னே நல்லா வதங்க ஆரம்பிச்சது. அது ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் போட்டால் போதும். இப்போ புதினா கொத்தமல்லி தலையை போட்டுடலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி தம் போடுறதுக்கு மட்டும் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வதங்கிட்டோம். அடுத்து தயிர் போட போகிறோம். இதுக்கு இந்த மஷ்ரூம் வந்து ரொம்ப சாஃப்டானது, அது லாஸ்ட்டாக போட்டால் போதும். நல்லா கெட்டி தயிராக எடுத்துக்கோங்க. நல்லா கெட்டி தயிராக இது மாதிரி நல்லா கெட்டி தயிராக ஒரு டம்ளர் நல்லா தயிர் போட்டுக்கோங்க. நல்லா இது நல்லா அப்படி நல்லா மசாலா குக் ஆகட்டும். மசாலா நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இந்த பாத்திரத்தில் இந்த இதில் தான் இந்த கிண்ணத்தில் தான் ஒரு ஒரு அரிசி ஒரு கிண்ணம் வச்சுருந்தேன். இது ரெண்டு டம்ளர் ரெண்டு கிண்ணம் தண்ணி ஊற்ற போகிறோம். இப்போ நல்லா சுடு தண்ணி காய வச்சு சுடு தண்ணி வச்சுருந்தேன். இதை இப்போ ஊற்றிடலாம். ஏன்னா நம்ம அது மாதிரி வச்சுக்கிட்டா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி ஊற்றியாச்சு. இது மாதிரி தண்ணி கொதி வந்துருச்சு. இப்போ அரிசி தண்ணி இல்லாமல் நல்லா கொட்டிடலாம்.
இப்போ என்ன பண்ணுவோம், அரிசி போட்டோன்னே ஒரு ரெண்டு ஸ்பூன் போட போகிறோம். இது மிளகுத்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள் மூணையும் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். இது அதிகமாக மிளகு தான் கொஞ்சம் காரமாக இருக்கும். அதனால் இது ஏன்னா நம்ம மிளகாத்தூள்னா போடல, இந்த மிளகு தான் கொஞ்சம் இது இருக்கும். நல்லா மிளகு போட்டு பண்ணலாம். அந்த பவுட்ரு போட்டோன்னே நல்லா அப்படி போட்டு கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ குக்கரில் தானே விட போகிறோம், அதனால் ரெண்டு விசில் விட்டால் போதும். இப்போ என்ன பண்ண போகிறோம், அடுத்து இந்த குடமிளகா கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருந்தேன், இந்த குடமிளகாவையும் போட்டுடலாம். அந்த மஷ்ரூமையும் லெக் பீஸ் மஷ்ரூம் இருக்குல்ல அதையும் போட்டுடலாம். இப்போ லெக் பீஸ் மஷ்ரூமை போட்டுடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு ஒரு சிக்கன் பீஸ் எப்படி லெக் பீஸாக இருக்கும் அதே மாதிரி நல்லா பெருசாக இருக்குது அதோட இது. இப்போ அப்படியே வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இது சீக்கிரமாக வெந்துடும். ஒரு ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அது மூடுறதுக்கு முன்னாடி உப்பு பார்த்துக்குவோம். கொஞ்சம் உப்பு லைட்டாக போட்டுக்கலாம். முன்னாடியே உப்பு மூடுறதுக்கு முன்னாடியே உப்பு பார்த்துட்டேன், உப்பு இல்லை, லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டேன். ஏன்னா பிரியாணிங்கிறது உப்பு வந்து கம்மியாக போட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி லாஸ்ட் டைம் கூட தம் போடுறதுக்கு முன்னாடி கூட உப்பு பார்த்துக்கோங்க. இப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ அப்படியே மூடிடலாம். சாரி மறந்துட்டேன், மூடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒன்று ஒரு அரை எலுமிச்சம்பழம் சொன்னல, அதை அப்படியே லைட்டாக புழிஞ்சு விட்டுக்கோங்க. அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ அப்படியே மூடிடலாம். இப்போ அப்படியே வச்சுட்டு ரெண்டு விசில் வரும், தம் போட்டுடலாம். ரெண்டு விசில் வந்தோன்னா ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் பிரியாணி ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். ரெண்டு விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே தம் போடுற அளவுக்கு இருந்துட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். ரெண்டு விசில் வந்தோன்னா ஆஃப் பண்ணிட்டேன். தம் அடங்குற அளவுக்கு ஸ்டீம் போகிற அளவுக்கு இருந்தால் போதும். உடனே ஓப்பன் பண்ணக்கூடாது. இதை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் ரெடி ஆனோன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ஸ்டீம் போனோன்னே ஒரு பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு கழிச்சு ஓப்பன் பண்ணுங்கள். சுத்தமாக இது ஆவி போயிடணும். இது ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாவ், சூப்பராக லெக் பீஸ் பிரியாணி சூப்பராக உள்ளே இருக்குது. இப்போ லைட்டாக நெய் ஊற்றிக்கலாம். ஓகே, இப்போ அப்படியே மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். அப்படியே மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த ம மஷ்ரூமும் கரெக்டாக லெக் பீஸ் மாதிரியே இருக்குது. அப்படியே மிக்ஸ் பண்ணி சூப்பராக பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். லாஸ்ட்டாக லைட்டாக நெய் ஊற்றுங்க. ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு நல்லா அந்த வாசனையாக இருக்கும். அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ஒரு அலங்காரம் பண்ணிவிட்டு கார்னிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
அருமையான mushroom leg piece biryani ready. நல்லா அருமையாக வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. வீடியோஸ் பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். நான் மிளகாத்தூள் யூஸ் பண்ணல பிரியாணிக்கு. பச்சை மிளகா, அந்த மிளகுத்தூள், அந்த ஜீரகத்தூள் அது போட்டது தான். நல்லா காரமாக கரெக்டாக சூப்பராக இருக்குது. இது மாதிரி மழை சீசனுக்கு இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக லெக் பீஸ் பிரியாணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Lovely Chef பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். வந்து பாய்.